Erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையில் சரக்கு வாங்க வந்த குடிமகனை அங்கிருந்த விற்பனையாளர் நூதன முறையில் ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்ட வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மதுபான கடைகளில் விற்பனை ஆகும் ஒவ்வொரு மதுபாட்டில்களுக்கும் அதிகபட்ச விலையை விட கூடுதலாக ஐந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை மதுக்கடை ஊழியர்களை வசூலிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் மது பாட்டில்களை ஸ்கேன் செய்து ரசீது வழங்கும் பேடிஎம் இயந்திரம் மூலம் டிஜிட்டலாகவும் பணம் செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள குப்பை கிடங்கு பகுதியில் செயல்பட்டு வரும் மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண் கொண்ட அரசு மதுபான கடையில் பேடிஎம் இயந்திரம் மூலம் டிஜிட்டலாக பணம் செலுத்தி மதுபாட்டிலை வாங்க வந்த வாடிக்கையாளரிடம் மது பாட்டிலில் அச்சடிக்கப்பட்ட விலையை பேடிஎம் இயந்திரம் மூலம் டிஜிட்டலாகவும் அந்த பாட்டிலுக்கு வழக்கமாக அதிகம் வசூலிக்கும் ஐந்து ரூபாயினை தனியாக பணமாகவும் கொடுத்து விடுமாறும் வாடிக்கையாளரிடம் டாஸ்மாக் கடையின் விற்பனையாளர் பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. மதுபான கடையில் நடைபெறும் முறைகேடுகளை தடுத்திட அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தாலும் டாஸ்மாக் ஊழியர்கள் அதற்கு உடனடியாக மாற்று வழியை கண்டுபிடித்து மது குடிப்பவர்களை ஏமாற்றுவதற்கு உடனுக்குடன் தயாராகி விடுகின்றனர். தொடர்ந்து இதுபோன்று ஏமாற்று வேலைகளை செய்து மோசடியில் ஈடுபடும் விற்பனையாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் பணிமாறுதல் அல்லது தற்காலிக பணிநீக்கம் போன்ற குறைந்தபட்ச தண்டனை மட்டுமே வழங்குவதால் எவ்வித அச்சமும் இல்லாமல் மீண்டும் பணியில் இணைந்த பின் அதே மோசடி வேலையில் ஈடுபடுகின்றனர். எனவே மது பாட்டில்களுக்கு கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்யும் ஊழியர்கள் மீது புகார் வரப்பெற்றால் அவர்களை உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்பினை வெளியிட்டால் மட்டுமே வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் இதுபோன்ற ஊழியர்கள் திருந்துவார்கள் என மதுபானங்களை கூடுதல் விலைக்கு வாங்கி அருந்தும் மது பிரியர்கள் வேதனையுடன் தங்களது கருத்தை தெரிவிக்கின்றனர்.
அண்ணா, நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கேங்கண்ணா. காலையில் வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து வண்டி தள்ள ஆரம்பிச்சோம்னா நைட்டு எட்டு மணி வரலும் நான் வண்டி தள்ளிக்கிட்டே இருக்கணுங்க. தெரு தெருவாக வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. தள்ளு வண்டி போட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. ஆனால் நைட்டு வந்து சம்பளமெல்லாம் என் ஒய்ஃப்கிட்ட கொடுத்துருவேன். ஒய்ஃப்கிட்ட கொடுத்த பிறகு என் அக்கௌண்ட்டில் வந்து நூற்றம்பது ரூபா மட்டும்தான் இருக்கும். அவள் வந்து நூற்றம்பது ரூபா தான் எனக்கு கொடுப்பாங்க. அதை கொண்டு வருவேன். கொண்டு வந்து நான் வந்து இங்கே கேட்கட்டா மானிட்டர் தான் குடிப்பேனுங்க. மானிட்டரோ ஏதோ ஒன்று நூற்றி நாற்பது ரூபா சரக்கு தான் நான் என்னால் குடிக்கிறதுக்கு தகுதி உள்ளவன். அந்த நூற்றி நாற்பது ரூபா சரக்கு நான் வாங்குவேங்க. நான் வந்து ஜிபே பண்ணுறேன், நூற்றி நாற்பத்தஞ்சா பண்ணுறேங்கன்னா இல்லை, நூற்றி நாற்பது ரூபா வந்து ஜிபே தான் பண்ணணும், அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கையில் கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. என்கிட்ட வந்து கையில் காசாக இல்லை, என்கிட்ட ஒரு ரூபா இல்லைங்க.
என்கிட்ட வந்து நூற்றம்பது ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த நூற்றம்பது ரூபாவில் வந்து நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன், நீங்கள் அஞ்சு ரூபா கொடுங்கன்னா அப்படிலாம் பண்ண முடியாது, நீ நூற்றி நாற்பது ரூபா ஸ்கேன் பண்ணி அஞ்சு ரூபா கையில் கொடுது அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. இத்தனை நாளாக வந்து இப்போ எதுவுமே கையில் வந்து என்ன காசு இல்லாமல் வந்து இப்படிலாம் நின்னதில்லை. இன்றைக்கி வந்து எனக்கு மன கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் தான் பொறுப்பெடுத்து சொல்லணும் ஏதோ ஒன்று.
என் பேர் சக்திவேலுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து இருக்கிறேங்க. ஆனால் வந்து குப்பைக்காட்டுக்கு சரக்கு அடிக்கிறதுக்கு நான் வந்தேங்க. ஆனால் வந்து என்கிட்ட இருந்த அமௌண்ட்டு வந்து நூற்றம்பது ரூபா தான் இருக்குதுங்க. ஆனால் வந்து இப்போ வந்து தேவையில்லாமல் வந்துங்க நூற்றி நாற்பத்தஞ்சி ரூபாய்ங்கிறாங்க சரக்கு. என்கிட்ட ஒன்றுமே கிடையாது.